அந்த நிவாரண பணிகள் ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பாக யாருமே பேசல. அப்படின்னா இது திட்டமிட்டு மறைக்கப்படுது. அப்படி மறைக்கப்படுதுன்னு சொன்னால் அப்ப நீங்கள் லஞ்ச ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் லஞ்சத்துக்குள் சிக்கி விட்டீர்கள் என்பதாக அர்த்தப்படுகிறது. அவர்கள் மைந்த குடும்பம் வந்து விடுதலை புலிகளை அழித்தார்கள், அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு வகையில் மக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்கள் அதை செய்தார்கள் என்ற ஒரு சாதனையாக அதை சிங்கள மக்கள் பார்க்கிறார். ஆனா இவர்களுடைய ஆளுடைய இந்த ஏவிபி பயங்கரவாத கூட்டத்தினுடைய நோக்கமெல்லாம் சர்வதேசத்து தமிழ் மக்களை அழிக்கணும், தோற்று போவார்கள். இப்போ இவர்களை அடக்க வைத்து இப்போ அந்நிய செலாவணி நாட்டுக்குள்ள வராமல் தடுக்கிற ஒரு நடவடிக்கை. இரண்டு, இலங்கையுடைய விமான போக்குவரத்து பயணிகளட்டு முடக்கப்படக்கூடிய நிலை இவர்களை உருவாக்கி விடுறார்கள். இந்த அரசு செய்யற ஒரு மொக்குத்தனமான முட்டாள்தனமான விளையாட்டு தான். நான் சொல்றது இப்ப பொய்யா இருக்கலாம், இது நடக்கும் பாருங்கள். இது ஒரு கருத்து போர், உங்களுக்கும் எனக்கும் அது பகமை அல்ல, இது ஒரு கருத்து போர். நீங்களும் தமிழன், நானும் தமிழன். ஆகவே இரண்டு தமிழர்களும் ஏதோ ஒரு முறையில் முரண்படுகிறார்கள், அவ்வளவுதான். அதனால் நீங்கள் எனக்கு பகமை அல்ல, நான் எதிரி அல்ல, உங்களுக்கு நீங்க எனக்கு எதிரி இல்லை, அவ்வளவுதான். சோ இந்த இடத்தில் வந்து இதை நாங்கள் மிக முக்கியமாக இதை கையாள வேண்டும். இன்று கூட இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல அந்த கைதிட்டி அந்த விகாரையை பற்றி பேசுறாங்க. இதெல்லாம் தேவையற்ற ஒரு விடயம். இது மக்களை திசை திருப்பக்கூடிய வகையில ஆளுகிற வர்க்கம் செய்கிற ஒரு திசை திருப்பு நடவடிக்கை. மக்கள் அதுக்காக போய் சிக்கிறாதீங்க. இந்த யூடியூபர் வீணா போன வாடகை வாய்களுக்கு காசை கொடுத்து இதை கொண்டு திசை திருப்பி தங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த களங்கத்தை துடைப்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு திசை திருப்பு நடவடிக்கை. சிக்கிறாதீங்க, சிக்கிறாதீங்க. இந்த வருடம் வருகிற ஒவ்வொரு நாட்களும் ஆளுகிற வீட்டுக்கு மிக பெரும் நெருக்கடியான நாளாக ஆண்டாக மாறப்போகிறது. வடியா கவனிங்க. இப்போ சைத் பிரேமதாசாவும் ஐயா ரணில் விக்ரமசிங்க அவர்களும் திடீர் சந்திப்பெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இது வந்து திறந்த வழியில வெளிப்படையாக இடம்பெற்றிருக்கிறது. இதுவரை காலமும் உலக ரீதியாக இடம்பெற்று வந்த பேச்சுவார்த்தை இப்பொழுது சம்பிரதாயபூர்வமாக உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லும் முகமாக திறந்த வழியில சந்தித்திருக்கிறார்கள். அங்க ஆடுகளம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கு. எனது கணிப்பு சரியாக இருந்தால் எதிர்வரும் மே மாதத்துக்குள்ளதாக மிகப்பெரும் நெருக்கடியை வீட்டுக்காரர் ஆளுகிற வீட்டுக்காரர் சந்திக்க போகிறார்கள். உலக பூகோள அரசியலுடைய மையத்துக்குள் இவர்கள் நசிபட போகின்றார்கள். அது மிக பெரும் நெருக்கடியை தரப்போகிறது. இப்ப இன்றைக்கு தை மாசம் பிறந்துட்டெல்லாம் இந்த மாதம் கழிய மாறி மழை ஒளிஞ்சிரும், மாறி மழை ஒளிஞ்சிரும். இப்போ அங்களை வந்து இந்த மாதம் கடந்து வாரம் வருகிற மாதம் மாசி மாதம் மிக பெரும் எதிரான போராட்டங்கள் புரட்சிகள் எல்லாம் இலங்கையில வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க எழுதி வச்சுக்கொள்ளுங்க, இது நடக்க போகுது, விரைவில் இது நடக்க போகுது.
அப்போ அதை நீர்த்து போகின்ற வகையில், திசை திருப்புகிற வகையில் நடவடிக்கை நடக்குது. இது திட்டமிடப்பட்ட ஒரு முன்னேற்பாட்டு நடவடிக்கை. இப்போ வருகிற தகவல்கள் அல்லது என் கணிப்பு சரி என்றால் பிரதமர் அவர்கள் மிகப்பெரும் நெருக்கடியை சந்திக்க போறார். அவரை பதவியிலிருந்து தூக்குவதற்கான நடவடிக்கை வரலாம். அதுக்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்க அங்க அமர்வது. அப்படி எல்லாம் என்றால் இவர்களை கவிழ்த்து விட்டு இவர்கள் புதிய ஒரு அரியணையில் இடைக்கால அரசை கோத்தபாய மாதிரி ரணில் வந்த மாதிரி ஏற்பாடு செய்வதற்கான நடவடிக்கை இருக்கு. அது ரெண்டு கட்டமாக இதை நீங்க பார்க்க வேண்டும். ஒரு கட்டம் வந்து பொருளாதார நெருக்கடி, இரண்டாவது அரசியல் இவர்களுடைய நடவடிக்கைக்கு எதிராக மக்கள் புரட்சி. இந்த ரெண்டு நடக்க போகுது. இங்கால அரசியல் நெருக்கடி, சர்வதேச அரசியல் நெருக்கடி ஒரு பக்கம், மறுபக்கம் உள்நாட்டுக்குள் மக்களுடைய நெருக்கடி ஒரு பக்கமாக சிக்கி தவிக்க போகுது. இதை எப்படி இவர்கள் கையாள போகிறார் என்பது தெரியல. இந்த இடத்துல மதம் சார்ந்த மத சங்கம் நீங்க யாருன்னு வச்சுக்கொள்ளுங்க, அந்த மத சங்கத்துக்கு மிகப்பெரும் நெருக்கடியை அவர்களுக்கு எதிராகவும் போராட்டம் வெடிக்கும். நீங்கள் தான் இந்த நாட்டிலே இந்த பிரச்சனை நீடிப்பதற்கு காரணம் என முதன் முதலாக இலங்கை வரலாற்றிலே அவர்களுக்கு எதிரான போராட்டமும் நடக்க போகுது, வெடிக்க போகுது. அதுக்கு பிறகுதான் அவர்களும் தங்களுடைய கருத்தியலில் சிந்தனைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வழிமுறையை அங்கு ஏற்படுத்தும். ஆக இந்த ஆண்டு மிக பெரும் சவால் நிறைந்த ஆண்டாக ஆளுகிற வர்க்கத்துக்கும் அந்த காவிகளுக்கும் எதிராக நடக்க போகுது. இது ஏதோ ஒரு வகையில் பின்னணியில் சர்வதேசத்தினுடைய அழுத்தம் இருக்கலாம். இரண்டாவது, உள்நாட்டுக்குள்ளே இன்று மக்கள் வேலை வாய்ப்பு ஏற்று நிற்கிறார்கள். இதை ஆளுகிற வீட்டுக்காரரும் இந்த டிக்டாக் வழிய குழுக்களை உருவாக்கி கத்துகிற குழுக்களும் சரியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கண்மூடித்தனமாக செய்கிற இந்த நடவடிக்கை கமடியாகத்தான் இருக்கு. இதை மக்கள் வெறுத்து போயிட்டாங்க. இப்ப ஹைதிட்டி விகாரை கூட அங்க உடைக்க போறோம்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரனை விட்டு சேரலாமலுக்கு நகைச்சுவை கமடியாத்தான் பார்த்து கொண்டிருக்கிறாரே தவிர மக்கள் அவரின் பின்னால் திசை திரும்பி விட்டார்கள் நீங்க நினைத்தீங்கன்னா அது உங்களை நீங்கள் ஏமாற்றுவது. மிக விரைவில் பேரழிவை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்பதற்கான ஒரு முன்னேற்பாட்டு நடவடிக்கை. தம்பி நான் சொல்றேன், நீங்க கவனிங்க. இது வந்து வெளிப்படையா அப்பட்டமா தெரியுது, இது திசை திருப்பு தான் அப்படி என்றது. இந்த இடத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த நிவாரண பணிகள் ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பாக யாருமே பேசல. அப்படின்னா இது திட்டமிட்டு மறைக்கப்படுது. அப்படி மறைக்கப்படுதுன்னு சொன்னால் அப்ப நீங்கள் லஞ்ச ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் லஞ்சத்துக்குள் சிக்கி விட்டீர்கள் என்பதாக அர்த்தப்படுகிறது. இது இப்பொழுது வேண்டுமானால் உங்களுக்கு அது பேசப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாளை அல்லது நாளை மறுதினம் அல்லது வருங்காலங்களில் இதுதான் விஸ்வரூபம் எடுத்து ஆடும். அங்கே புள்ளி விவரங்கள் இதைவிட மிக வேகமாக பரவும். கொழும்பு துறைமுகத்தில் 2025ஆம் ஆண்டு அதிகமான வருமானத்தை ஈட்டினோம், விமானங்களில் அதிகமான வருமானத்தை ஈட்டினோம், உல்லாசபுரத்தில் அதிகமான வருமானத்தை ஈட்டினோம், ஏற்றுமதியில அதிகமான வருமானத்தை ஈட்டினோமோடு நீங்கள் வாயில பேசலாம். அப்ப கேட்பான், அப்ப எல்லாம் வருமானம் வந்திருக்கு, அப்ப மாதந்தோறும் எதுக்கடா 500 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் கடனா வாங்குற?
அப்ப எதுக்கு இறக்குமதியை அதிக அளவுல செய்கிற அப்படின்னு கேட்பான். சந்தை போல மரக்கறியை கூட இறக்குமதி என்று கேட்பான், பதில் இல்லை. அப்ப 2028, 2029, 2030 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய அந்த வெள்ள அனர்த்தத்தை தித்வா புயலை விட மிக மோசமான புயல் ஏற்படும் எனவும் அதுக்கு இத்தனை ட்ரில்லியன் கணக்கில் தேவைப்படும் இப்பெல்லாம் கணக்கு பண்றீங்களே. அப்ப இந்த மாதம் வந்து இந்த வருடம் வந்த கடந்த வருடம் வந்த இறுதி பகுதியிலே நவம்பர்ல வந்த தித்வா புயலுடைய சேத விவரங்களை பற்றி நீங்கள் கணிக்கலையா? அப்படி என்றால் நீங்கள் திட்டமிட்டு அதை வேணுமென்று மறைத்திருக்கிறீர்கள் அதானே? அப்ப இது அப்படியே பேசுபொருளாக வரும். நீங்கள் விடுகிற அறிக்கைகள் தான் உங்களுக்கு எதிராக வரப்போகுது. அதை நீங்கள் எதன் அடிப்படையில் இந்த அறிக்கை விடுறீங்கன்னு தெரியல. ஒரு ஆர்வ கோளாறுல நீங்க விடுறீங்க. இந்த அரசு சார்ந்து வெளியிடக்கூடிய அறிக்கைகள் எல்லாம் அது தங்களுக்கு மிக பெரும் நெருக்கடியை ஏற்படுத்த போகிறது என்பதை தெரியாமல் அவர் சொல்லல. அப்ப இந்த இடத்துல வந்து இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இதை புரிந்து கொள்ள பழகுங்க. நாங்கள் இந்த இடத்துல வந்து மிக கவனமாக இதில் கையாள பழக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் சரி காணாமல் போயிடுவோம். அப்ப இந்த இடத்துல இது ஒரு மிக மிக ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்துல இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் யாரும் மறந்து விடாதீங்க. வரும் நாட்கள்ல நான் சொன்ன கோத்தாபாயா விட மிக மோசமான நெருக்கடியை சந்திக்க போறார்கள். வரலாற்றுல ஒரு இனத்துக்காக போராடிய ஒரு போராளி குழு ஜேவிபி என்கிற அந்த போராட்ட குழு மக்கள் மத்தியிலால் மைந்தவை விட மிக மோசமாக விரட்டி அடிக்கப்படக்கூடிய அளவில் வருவார்கள். இந்த இடத்தில் அந்த மக்கள் மைந்தாவை கூட கொஞ்சம் மன்னிக்கலாம், உங்களை மன்னிக்க முடியாது என்று மக்கள் கோஷம் அங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எழுதி வச்சுக்கொள்ளுங்க. எப்படி வன்னிமேந்தன் இதை குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், அவர்கள் மைந்த குடும்பம் வந்து விடுதலை புலிகளை அழித்தார்கள், அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு வகையில் மக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்கள் அதை செய்தார்கள் என்ற ஒரு சாதனையாக அதை சிங்கள மக்கள் பார்க்கிறார். ஆனா இவர்களுடைய ஆளுடைய இந்த ஏவிபி பயங்கரவாத கூட்டத்தினுடைய நோக்கமெல்லாம் சர்வதேசத்து தமிழ் மக்களை அழிக்கணும், அவனோட பொருளாதார பலத்தை சிதைக்கணும், அவர்களை ஏதோ ஒரு வகையில் மிரட்டி அடக்கி ஒடுக்குவது, இதுதான் அவங்க. அப்ப நாடுகளுடன் கூட்டிணைந்து அது அவருடைய பொருளாதார பலத்தை சிதைப்பது, ஏதோ ஒரு வகையில் தமக்குள் அடிமைப்படுத்தி விடலாம் என்கின்ற ஒரு அடக்குமுறை அதிகார இதுக்குள்ள வர்றான். அப்ப இந்த இடத்துல வந்து இது வந்து மிக மிக மோசமானது, மிக மிக மோசமானது, மிக மிக மோசமான ஒரு நடவடிக்கை. அப்ப இந்த இடத்துல இவர்கள் பரிபூரணமாக தோற்று போவார்கள், தோற்று போவார்கள். இப்போ இவர்களை அடக்க வைத்து இப்போ அந்நிய செலாவணி நாட்டுக்குள்ள வராமல் தடுக்கிற ஒரு நடவடிக்கை. இரண்டு, இலங்கையுடைய விமான போக்குவரத்து பயணிகளட்டு முடக்கப்படக்கூடிய நிலை இவர்களை உருவாக்கி விடுறார்கள். இந்த அரசு செய்யற ஒரு மொக்குத்தனமான முட்டாள்தனமான விளையாட்டு தான்.
நான் சொல்றது இப்ப பொய்யா இருக்கலாம், இது நடக்கும் வருங்காலத்தில். அப்ப அந்நிய செலாவணியை இந்த மக்கள் அனுப்பாமல் இவர்களே இந்த நடவடிக்கையூடாக தடை செய்ய போகிறார்கள். தங்களுக்கு தாங்களே சூனியம் வைக்கிறன்றது அது நடக்கும். இரண்டாவது, இந்த மக்கள் நாட்டுக்குள்ள ஒரு ஒரு அச்ச காரணமாக நாடு போக முடியாமல் இந்த மக்கள் பயணத்தை ரத்து பண்ணுவார்கள். அவர்கள் இந்தியா நோக்கி போய்களா, அப்ப இந்தியாவுக்கு தான் வருமானம் கொடுப்பு. அவர்கள் இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா போய் விடுவார்கள். இங்க போற பயணத்தை ரத்து செய்து அவர்கள் இந்தியாவுக்கும் சிங்கப்பூர், மலேசியாவுக்கு சென்று விடுவார்கள். ஆனால் இங்க இந்தியாவுக்கு போகக்கூடிய மக்களை இவையே அப்படி 8 பேர் திருப்பி விடுற மாதிரி வந்து, அப்ப இது இந்தியாவுக்கு தான் சாதகமா இருக்கு, இந்தியாவுக்கு தான் சாதகமா இருக்கு. அவன் கோயிலை போய் கும்பிட்டு வந்துருவான். அப்ப இது வருங்காலங்களை இந்த வருஷம் கண்டிப்பா இது நடக்கும், நடக்க போகுது. அப்ப இந்த அரசு வந்து தங்களை வந்து காப்பாற்றிக் கொள்வதாக நினைத்துக் கொண்டு செய்கிற அத்தனை வேலையும் வந்து ஒரு படு முட்டாள்தனமான ஒரு நடவடிக்கை, படு ஒரு கேவலமான நடவடிக்கை. இப்ப இவ்வாறான ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனை, எதிர்கால சிந்தனை இல்லாத ஒரு ஒரு நிர்வாக பொறிமுறையை பார்த்து நானே வெக்கி போறேன். அப்ப இது வந்து மிக மிக கேவலமான ஒரு விஷயம், மிக மிக ஒரு கேவலமான ஒரு விடயம். இதை வருங்காலங்கள்ல இது நடக்கும். இந்த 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 நடவடிக்கை இவர்களுக்கு பாரிய மக்கள் எதிர்ப்பை உருவாக்க போறன்னு தெரியாம அவன் அடிச்சு விடுறான். எப்பொழுதுமே ஒரு மக்களுக்கு சொல்லுகிற ஒரு விடயத்துல அது எங்களுக்கு திரும்பி வந்து விடாமல் பார்த்துக் கொள்ளணும். இப்ப கடந்த காலங்கள மைந்தாவை இருக்கட்டும், அல்லது கோத்தா, மைத்திரி, ரணில் கூட இதுல கவனம் பக்கா பிளான் பண்ணி செஞ்சாங்க. புலம்பெயர் மக்களை அடித்தார்கள், ஆனால் வலிக்காம அடித்தார்கள். வெளிப்படையாக இதை செய்கிறோம் என தெரியாம செய்தார்கள். ஓரளவு இதை மக்களுக்கு அதை தெரிந்து கொண்டு வருகிறார்கள் என அறிந்தவுடன் நிப்பாட்டிட்டாங்க. தெரியுமா, தங்களோட அந்நிய செலாவணி நின்றுவிடும் போல விமான பயணங்கள் ரத்து பண்ணிவிட்டால் ரெண்டும் தான் மிக முக்கியமான ஒரு வருமானம் இலங்கை என்ற அது நாங்களே வந்து வேரோட அறுத்து விடுற மாதிரி போயிடும் என்பதற்காக அவர்கள் அதை நிப்பாட்டியிருந்தார்கள். ஆனா இவர்கள் அப்படி இல்லை. இவர்களுடைய நினைப்பெல்லாம் நாங்கள் அதி புத்திசாலிகள், அதி மேதாவிகள், நாங்கள் எது செய்தாலும் அதெல்லாம் வெற்றிகரம் பண்ணலாம் நினைக்கிறான். சர்வதேச மக்கத்துல இப்படி கூலி குழுக்களை உருவாக்கி எல்லாம் உண்டாக்கி அந்த கத்தி விட்டால் நாங்கள் மக்களை திசை திருப்பி விட்டோம் என்று ஒரு நினைப்புல இருக்கிறான். இதெல்லாம் விடுபடாத வாய்ப்பு இல்லை. அது பாராளுமன்ற தேர்தலோட பைத்தியக்காரன் செய்ததும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பைத்தியக்காரன் செய்ததோடையும் எல்லாம் கடந்து போயிடுச்சு. இனி வரும் காலங்கள்ல இதுக்கு வாய்ப்பும் இல்லை, இனி வரும் காலங்கள்ல இது நடக்க போறதும் இல்லை. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். என்ன ஒரு காமெடி ஷோவாக, ஒரு நகைச்சுவை மன்றமாக பார்த்து விட்டு கடந்து விடுவார்கள், அவ்வளவுதான். அதான் நடக்க போது, அதான் நடக்கும். அப்ப நாங்கள் இதுல இருந்து இந்த மக்கள் எங்களை எப்படி பார்க்கிறார்கள், இதை முறியடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், அல்லது எங்களுக்கு இதில் பாதிப்பு வராத வகையில் எப்படி பார்க்கலாம் என்றதை பற்றி யோசிக்கிறேன்.
இன்றைக்கு சர்வதேச நாணய நிதியம் தெளிவாக ஒரு அறிக்கை விட்டிருக்கார்கள். என்ன அறிக்கை விட்டுருக்கிறார்கள்? இந்த 4.1 பில்லியன், அதாவது 4100 கோடி அமெரிக்கன் டாலர் தேவைப்படும் இலங்கையினுடைய இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீள புனரமைப்பு செய்வதற்கு 4100 கோடி அமெரிக்கன் டாலர்ஸ் தேவைப்படும் அப்படி என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்வது அமெரிக்கன் டாலர்ஸ். அந்த 4100 கோடியை நீங்க 300ஆல பெருக்கி விடுங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வருமெண்டு. அப்ப முன்னாங்க 12, அப்ப 1,20,000 கோடி இலங்கை ரூபா தேவைப்படும். அப்படி 1,20,000 இலங்கை ரூபா தேவைப்படும். 1,20,000 கோடி. அப்ப 120 லட்சம் கோடி தேவை அவ்வளவுதான் சமன் செய்யறதுக்கு. அப்ப 120 லட்சம் கோடி என்றால் அதை 25 மாவட்டத்தால பிரியுங்க. அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்துக்கு அங்க வருது எவ்வளவு? 4000 கோடி ஒரு மாவட்டத்துக்கு வருது. 4000 கோடி கொடுப்பானா? ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சது சர்வதேச நாணய நிதியம் கொடுத்த அந்த இது படி பாத்தீங்கன்னா சராசரி அவரேஜ் நான் பாக்குறேன், ஒரு மாவட்டத்துக்கு 4000 கோடிக்கு மேல 4000 கோடி. அப்படி பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல முல்லைத்தீவு மாவட்டத்துல 1,37,000 பேர் நிற்கிறாங்க. சரி, 40,000 பேர். இந்த 40,000த்துக்கு அந்த 4000 கோடியை புரியுங்க, பிரிச்சு பாருங்க எவ்வளவு வருது. அப்ப ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு வருது, எவ்வளவு வரும் கணக்கு பாருங்க நீங்களே. 10 லட்சம் வருமா? அப்ப 1 மில்லியன் ஒரு குடும்பத்துக்கு வருதா? சரி, அப்படி வராது. அப்ப 1 லட்சம் வருமா? நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க. 4000 கோடிய 1,37,000 பிரிச்சு விடுங்க. இதான். அப்ப ஒரு தலைக்கு அல்லது ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு வருமானு பாருங்க. அப்ப இவ்வாறான சூழல் இருக்கிற பொழுது இவர்களால் எப்படி நிமிர முடியும்? தற்சார்பு பொருளாதாரம் கைவிட்டாச்சு. அப்ப ஏற்றுமதி அங்க இல்ல. தேயிலை தோட்டங்கள் இடிஞ்சு போய் கிடக்கு. நுவரெலியா மாவட்டம் முற்று முழுதாக சிதந்து போய் கிடக்கு. நுவரெலியா, கம்பக, களுத்துறை அந்த பகுதியெல்லாம் அப்படியே அதாவது விவசாயத்தை